கொஞ்சம் கொஞ்சம் இந்த சைடு இந்த சைடு.
நீங்கள் அதே ஒரு
இல்லை, உங்களுக்கு பொசிஷன்.
ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நாள் ரொம்பவே சூப்பராக போச்சு. இது எக்ஸ்பைரி டேவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து டவுட் வர ஆரம்பிச்சது. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல எக்ஸ்பைரியை நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்பவுமே இந்த மாதிரி எக்ஸ்பைரி டே வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். பட் ரொம்ப இது மாதிரி ரேராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து போகும். ஸோ இப்போ வந்து நான் ஒவ்வொரு விஷயமா சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் வந்து என்னென்ன பார்க்க போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் 2 ட்ரேட் பண்ணேன். அந்த 2 ட்ரேட் வந்து அடுத்து வந்து உங்களுக்கு ப்ளே ஆகும். அதுக்கடுத்து இன்றைக்கி லைவ் ட்ரேடிங் ரூமில் பேசுகிற முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து பாருங்கள். அதை தாண்டி ரீசெண்டாக வந்து நான் வந்து மேகமலை ட்ரிப் வந்து வீடியோ போட்டு அதை தூக்கிட்டேன். அதே நாள் வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டி அப்படிங்கிற இடத்துல போய் நாங்கள் எல்லாரும் போய் குளிக்க போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோ வந்து ஃபைனலாக வரும். வேணும் அப்படின்னா அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் 2 ஸ்டாக்கில் வந்து நான் ட்ரேட் பண்ணேன். ஒன்று வந்து ஐஓசி. ஸோ காலையில் யூடியூப் லைவ் பார்த்துட்டு இருந்தேன், எல்லாருக்குமே தெரியும். ஸோ காலையில் என்ட்ரி கரெக்டாக இந்த இடத்துல வந்து எக்ஸிட் ஆகிட்டேன். அதுக்கடுத்து வந்து நல்லா டவுன் ஆகி பெருசாக மூவ்மெண்ட் ஆகலை. ஸோ ஹெச்டிஎஃப்சி லைஃப் வந்து காலையிலே வந்து எல்லாருமே என்ட்ரி எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அது கீழே வந்து திருப்பி ஹையை பிரேக் பண்ணி மேலே போனதுனால ஸோ சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலி நிஃப்டி 50ல் இது வந்து இதுதான் நீங்கள் வந்து நம்பர் 1. ஸோ அதனால தான் நான் திருப்பி வந்து என்ட்ரி எடுத்தேன். லைவ் ட்ரேடிங் ரொம்ப க்ளோஸ் பண்ணிட்டு தான் என்ட்ரி எடுத்தேன். ஏன்னா எக்ஸ்பைரி ஆஃப்டர்நூன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. பட் நிஃப்டி இன்னைக்கு மாஸ் பண்ணிருச்சு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி உரிய ஸ்டேட்டஸ். ஸோ அதனால் வந்து தொடர்ந்து வந்து வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். அதில் என்னோட 2 ட்ரேடும் வந்து எப்படி ரன்னிங் ஆகுது அப்படிங்கிறது தெரியும். ஓவரால் நீங்கள் ஆர்ஓயின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2% வந்து பண்ணியிருப்பேன். 2 ஸ்டாக்கும் சேர்த்து தான், தனித்தனியாக கிடையாது. ஸோ நல்லாவே வந்து போச்சு. இன்றைக்கி எல்லாருமே மேக்ஸிமம் ப்ராஃபிட் பண்ணாங்க. நான் இதை வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஏன்னா ப்ராஃபிட் பண்ணது மட்டும் சொல்லக்கூடாது இல்லையா, லாஸ் பண்ணது சொல்லணும் இல்லையா. ஸோ ஜிஎஸ்பிஎல் அப்படிங்கிற ஸ்டாக் வந்து நான் லாஸ்ட் டைம் நான் என்ட்ரி எடுத்து எல்லாருமே ப்ராஃபிட் புக் பண்ணாங்க. நான் மட்டும் வந்து லாஸ் புக் பண்ணியிருந்தேன் இந்த நாள். அது ஒன்று. இன்னொன்று கொரமண்டல், டாடா கெமிக்கல் ரெண்டுமே 1-1% வந்து லாஸ் எல்லாருமே புக் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பிஎன்பியும் பேங்க் ஆஃப் பரோடாவும் நேற்று வந்து என்ட்ரி எடுத்து ஒரு சின்ன சின்ன லாஸ் வந்து ஹிட் ஆச்சு. மணப்புரம்ல 1% ப்ராஃபிட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஓவரால் வந்து ஸ்டேட்டஸு. வேறு வந்து பெருசாக லாஸ்லாம் எதுவும் இல்லை. எல்லாமே இன்றைக்கி வந்து ஆக்சுவலி வந்து ரெக்கவர் ஆகிருக்கும். ஸோ வந்து நாளையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதுதான் வந்து லைவ் ட்ரேடிங் ரூமில் இது வரைக்கும் நடந்துட்டு இருந்தது. இனி வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் டெய்லி வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இனிமேல் வந்து நான் பேச மாட்டேன். ஸோ வீடியோ தான் வந்து பேசும். Thank you.
71.40.
IOC trigger order.
டிக்கெட்டா?
ஆர்டர் வந்துட்டான்.
ஐயோ போச்சா.
71.40 தொட்டுருக்கானோ? 35, இது 35 40 தொட்டான். ஓகே, கரெக்ட் தான். ஆர்டர் கரெக்ட் தான். டார்கெட் எங்க இருக்கு? எங்க ப்ரோ இருக்கான் டார்கெட் அவன்?
73.5 நம்ம பார்த்தேன் ஞாபகம்.
73.5, 73.45. எவ்வளோ தூரம் போவான்னு தெரியலையே.
எனக்கும் order placed 71.4.
ம், அதே தான். நீங்களும் அதே தானா? நானும் அதே தான். 5 பாயிண்ட் ட்ரிகர் ஆயிருக்கான். பார்ப்போம்.
சூப்பர் ப்ரோ, நல்ல வேலை சொன்னீங்க.
என்ன ப்ரோ ஐஓஎஸ் எடுத்துட்டீங்க போல எல்லாருமே.
ம்.
ஆமா ப்ரோ,
ஆ, தாவிட்டோம்.
நான் ஒன்னும் எடுக்கலைங்க ப்ரோ, போறேன்.
அவர் நினைப்பாரு ப்ரோ, என்னடா இவனுங்க குரங்கோட மோசமா இருக்கானுங்க, டக்குன்னு இதெல்லாம் தாவிட்டானுங்க.
Stop loss, stop loss bro.
ஐயா ஓ ஸ்டாப் சொல்லுங்க.
நான் சொல்றேன் சொல்றேன்.
ஓகே.
நம்ம சுத்தி சுத்தி இருங்க முடிச்சுட்டு வந்துடுறேன்.
மேல போகுதோ இல்லையோ ப்ரோ.
ஆனா ஜெரோதால 72.2 இருக்கு.
ம்.
பார்க்கலாம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் அவர் வந்து
இல்ல, எனக்கு ஒரு பாயிண்ட் என்ன தோணுது, எனக்கு என்ன தோணுதுன்னா, ஆக்சுவலா கீழே R1 கிட்ட இருந்து R2 வரைக்கும் வந்திருக்கும். மேல ஒரு கேண்டில், ஃபர்ஸ்ட் Hour Candle அந்த மாதிரி இருக்கு. அந்த ஒரு பயம்தான். பட் அதை தாண்டிட்டா உங்களுக்கு டார்கெட் தான்.
ஓகே, பார்ப்போம் எப்படி ஆகுனா. மைண்ட் செட்டு நமக்கு ஏறும்போது ஒரு மாதிரி தோணும், கொஞ்சம் இறங்குனா ஒரு வேற மாதிரி தோணும்.
இல்ல, எனக்கு என்ன தோணும்னா, நீங்க எல்லாரும் என்ன நினைப்பீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணும். இது மேல போகுது கீழே போகுது அப்படிங்கிறது.
நாங்க தான் சொல்றோமே, நீங்க அந்த ஃபீலிங்குள்ளேயே போய்க்க கூடாது. நீங்க ஆக்சுவலா நீங்க கரெக்டா ட்ரேட் எடுங்க, அவ்வளவுதான். அந்த ரிஸ்க், அந்த லாஸ் ஆகுறது எல்லாம் தெரிஞ்சுதான் நாங்க பண்றோம். So don't worry.
10 நாள் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனாலும் நான் இப்படிதான் ப்ரோ.
எஸ்.
நம்ம ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றோம். இதோட எஃபெக்ட் எவ்வளவு தடவை நம்ம பார்த்தாச்சு. நீங்களும் காமிச்சிருக்கேன், நானும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ப்ராப்பர் என்ட்ரி தான் நம்ம கடமை. அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அது நடக்கிறது பொறுத்து. ஸோ அவ்வளோ மோசமா மார்க்கெட் இருந்தா எந்த ஸ்ட்ராட்டஜியுமே ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆகும்.
நான் நினைச்சேன் நீங்க நேத்து இதெல்லாம் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க கண்டிப்பா அப்படின்ட்டு.
நான் டெய்லி யோசிச்சுட்டு தான் இருக்கேன். பேசாம தனியா வழக்கம் போல உட்காந்து ட்ரேட் பண்ணிக்கலாம்.
எங்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு பாவமாவே இல்லை. ஆக்சுவலா நாங்க ஆக்சுவலா உங்க கூட பண்ணி ப்ராஃபிட் பண்ணிரணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்க கூட பண்ணும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதுல்ல, இந்த மாதிரி பார்க்கணும், இப்படி இருந்தாதான் எடுக்கணும், அந்த பொறுமை அது எல்லாமே உங்ககிட்ட இருந்து கத்துக்கணும்னு நினைக்கிறோம், அவ்வளவுதான். உங்க கூட நீங்க எடுக்கிற ட்ரேட் எல்லாம் எடுக்கணும் பண்ணி அப்புறம் எண்ட் ஆஃப் the இதுல ப்ராஃபிட் ஆகணும் அப்படி யாரும் நினைச்சாங்கன்னா தப்பு. ஆக்சுவலா இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த எமோஷனல் கண்ட்ரோல் பண்ணி உட்கார்றது.
ஆக்சுவலி இந்த பிளானே நான் நெக்ஸ்ட் இயர் 1ஆம் தேதி தான் கன்சிடர் பண்ணலாம்னு நினைச்சேன். சரி, தள்ளிட்டே போனா அது கடைசியில அது மைண்டுக்கே வராது. இன்னொன்னு எனக்கும் சும்மா இருக்க கடுப்பா இருக்கு எனக்கு. இப்ப எனக்கு இதெல்லாம் விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேலையும் கிடையாது. வருவேன், ட்ரேட் பண்ணுவேன், போய்கிட்டே இருப்பேன். ஏதோ ட்ரெண்டை தாண்டி ஹை வச்சுதானே அந்த சேஃப், இல்லைன்னா சங்கு தான்.
கொஞ்சம்
தெய்வமே, 10% 15% ப்ராஃபிட் பண்ண எப்படி 1% கேட்க வச்சுட்டு தெய்வமே.
நான் என்ன ப்ரோ பண்றது? என்னையும் சேர்த்து தான் நான் வச்சு செய்யறாங்க, உங்களை மட்டுமா செய்யறாங்க. இங்க பாருங்க, 4 லட்சம் ஆர்டர் பண்ணா 3 லட்சம் ஆயிருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் அவனையும் அடிச்சு வெளியே பாத்துங்க. Come on quick. ரெண்டு ரெண்டு ஆர்டர் குறைஞ்சிட்டே வருது. 2,96,000. ஆர்டர் ஆமா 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 குறைஞ்சிட்டாங்க ப்ரோ.
சண்டை போடுறாங்க 2 பேரும் மாத்தி மாத்தி பைசஸ் எல்லாம்.
ஆர்டர் எல்லாம் வெளியே அடிச்சு பத்திட்டு இருக்காங்க. இப்போ 79,000 ஆயிடுச்சு, 80,000 ஆயிடுச்சு.
ம்.
இன்னும் பிரேக் ஆக இப்போ கொஞ்சம் சான்சஸ் இருக்கு. ஆனா அடுத்து 72.2ல பாருங்க, திருப்பி அங்க 1.5 லட்சம் பேர் உட்காந்துட்டாங்க. ஒருவேளை இவங்க ஆர்டர் கேன்சல் பண்ணாங்க போய் உட்காந்தாங்களோ?
<laughs> இன்னைக்கு என்ன ஏதோ மேல் நோக்கு நாளா?
ஓகே ப்ரோ, 71.5 ஸ்டாப் லாஸ் மாத்திட்டேன்.
ஓகே ஓகே, நானும் அதே தான் வச்சிருக்கேன்.
ம். இன்னும் 10 நிமிஷம் அப்படியே HDFC ஒரு 10 நிமிஷம் காப்பாத்திட்டானா போதும்.
இவன் இந்த அவரே டார்கெட் ஹிட் பண்ணிருக்கானோ.
ஏய் தண்ணி போகாதுல்ல, உங்க டெஸ்ட் பண்ண போறேன் ஏதாச்சும் தான்.
எனக்கு தெரியாதுப்பா. ஃபர்ஸ்ட் என் ஃபோனை டெஸ்ட் பண்ணிக்கிறேன், அடுத்து நீ பாரு.
எங்க கருப்பு போனது கருப்பே போன் கொடு.
எங்கே போகிறான் அவன்? கணபதி எங்கே போகிறான்? ஏய் இதெல்லாம் அடிச்சுட்டு போயிருவியா? நம்ம.